அற்புதமும் மிக்க கல்பட்டு புனித வனத்து சின்னப்பர் திருத்தலத்தை பற்றி முழுமையாக நாம் தெரிந்து கொண்டு புனித வனத்து சின்னப்பரின் வாழ்க்கை வரலாற்றையும் நாம் அறிந்து கொள்ளப் போகின்றோம். மேலும் இந்த ஆலயத்தில் புனித வனத்து சின்னப்பரின் அருளால் மரித்தும் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நபரையும் நாம் சந்திக்கப் போகிறோம். இந்த வீடியோவின் நீளம் சற்று அதிகமாக இருந்தாலும் சிரமம் பார்க்காமல் முழுமையாக பாருங்க. ஒரு நிறைவான ஆன்மீக அனுபவம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வனத்து சின்னப்பரின் வரலாற்றை தெரிந்து கொண்டே இந்த ஆலயத்தை பார்ப்போம். வனத்து சின்னப்பர் முதலாம் நூற்றாண்டில் எகிப்து நாட்டில் த பெய்த் எனும் கிராமத்தில் வாழ்ந்தவர். கிறிஸ்தவ நெறியில் வனவாசம் சென்ற முதல் துறவி இவர்தான். இவருக்கு ஒரு சகோதரியும் இருந்தார். இவர்களுடைய பெற்றோர் இறந்து போக இவருடைய சகோதரியின் கணவர் இவர் சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கும் நோக்கத்தில் அந்த காலகட்டத்தில் கிறிஸ்தவர்களெல்லாம் கொன்று அழித்துக் கொண்டிருந்த அரசர்களான தேசியஸ் மற்றும் வலேரியன்ஸ் ஆகியோரிடம் சின்னப்பர் ஒரு கிறிஸ்தவர் என்பதை காட்டிக் கொடுக்க முற்பட்டார். இதனை அறிந்து கொண்ட சின்னப்பர் தன் உடைமை அனைத்தையும் சகோதரியிடமும் மைத்துனரிடமும் விட்டுவிட்டு தெபேன் பாலைவனத்திற்கு ஓடிப்போனார். அங்கே ஒரு மலைக்குகையில் வாழ்ந்து வந்தார். அப்போது இவருக்கு வயது இருபத்தி இரண்டு. அக்குகைக்கு அருகே இருந்த ஈச்சமரக் கனியை உண்டு அருகிலிருந்த அருவியில் நீர் அருந்து வாழ்ந்து வந்தார். ஒரு காகம் இவருடைய உணவிற்காக தினமும் ஒரு அரை ரொட்டியை கொண்டு வரும். யாரும் அறியாத ஓர் இடத்தில் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக கடுந்தவம் மேற்கொண்டார். அங்கு இறைவன் அவரை பல வழிகளில் காத்து வந்தார். இதே காலகட்டத்தில் இறைவனுக்காக தவமிருந்து வனவாசியாக வாழ்ந்த புனித வனத்து அந்தோணியார் தவத்தில் தன்னை விட உயர்ந்தவர் யாருமில்லை என்று எண்ணிய பொழுது கடவுள் தன் ஊழியரான வனத்து சின்னப்பரின் மேன்மையை அவருக்கு கனவில் உணர்த்தி அவரை சந்திக்க கட்டளையிட்டார். வனத்து அந்தோணியாரும் கடவுளின் வார்த்தைப்படியே சென்று புனித வனத்து சின்னப்பரை சந்தித்தார். அதுவரை சின்னப்பரின் உணவிற்காக அரை அப்பம் கொண்டு வந்த காகம் அன்று இருவருக்கும் சேர்த்து முழு அப்பமாக கொண்டு வந்ததை பார்த்து இருவரும் இறைவனை போற்றி புகழ்ந்தனர். உடனடியாக நிகழப்போகும் தனது மரணத்தை அறிந்து கொண்ட புனித வனத்து சின்னப்பர் புனித வனத்து அந்தோணியாரிடம் இருந்த புனித அத்தனாசியாரின் கம்பளி போர்வையால் தன்னை சுற்றி அடக்கம் செய்யும்படி கேட்டுக்கொண்டார். புனித வனத்து சின்னப்பர் பணித்தவாறே அந்தோணியார் சென்று புனித அத்தனாசியாரின் கம்பளி போர்வையை எடுத்து வருவதற்குள் புனித வனத்து சின்னப்பர் மரணம் அடைந்திருந்தார். அங்கு வந்த இரண்டு சிங்கங்கள் குழியை தோண்ட அதில் வனத்து சின்னப்பர் அடக்கம் செய்யப்பட்டார். இதனால் இரண்டு சிங்கங்கள், ஈச்ச மரம் மற்றும் காகம் ஆகியவை புனித வனத்து சின்னப்பரின் அடையாளமாக கருதப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அர்ச்சிக்கப்பட்ட இந்த புதிய ஆலயத்திற்குள் நாம் சென்று வரும்பொழுதே புனித வனத்து சின்னப்பரின் வாழ்க்கை வரலாற்றையும் அறிந்து கொண்டோம். இனி எப்படி இந்த கல்பட்டு கிராமத்தில் புனித வனத்து சின்னப்பரின் ஆலயம் உருவானது என்று தெரிந்து கொள்ளலாம்.
ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு கல்பட்டை சேர்ந்த கல்யாண ஐயர் என்பவரின் குடும்பத்தை சேர்ந்த திரு சுப்பிரமணிய ஐயர் என்பவர் இங்கிருந்த கரடுமுரடான பாறைகள் நிறைந்த புதர் பகுதியில் தன்னுடைய காணாமல் போன மாட்டை தேடி வந்தார். இந்த பகுதிக்கு அவர் வரும் பொழுது நறுமணம் வீச, மணியோசை கேட்க, சிலுவை அடையாளம் தோன்றி தோன்றி மறைய சுப்பிரமணிய ஐயர் திகிலடைந்து நடுக்கத்தோடு தனது வீட்டிற்கு சென்று விட்டார். அன்று இரவு அவருடைய நித்திரையில் வெள்ளை குதிரையில் முனிவர் போன்ற ஒருவர் கனவில் தோன்றி, வனத்து சின்னப்பர் நானே, நீ பகலில் காட்சி கண்ட இடத்தில் உன் மாடுகள் உனக்கு கிடைக்கும் என்று கூறி மறைந்தார். காலையில் எழுந்ததும் கலங்காணிமுத்து எனும் கிறிஸ்தவரிடம் நடந்ததை கூறினார். அவர்கள் இருவரும் இன்னும் ஒரு சிலரையும் கூட்டிக் கொண்டு நாம் நடந்து செல்லும் இந்த ஆலயம் அமைந்திருந்த இடத்தில் சுப்பிரமணிய ஐயர் நேற்று கண்ட அதே காட்சியை மீண்டும் அனைவரும் கண்டனர். மேலும் சுப்பிரமணிய ஐயரின் மாடுகளும் அங்கே கிடைத்தன. இந்த அதிசயம் நடந்த இவ்விடத்தில் உண்மையிலேயே புனித வனத்து சின்னப்பர் எழுந்தருளியுள்ளார் என்பதை உணர்ந்து இங்கிருந்த புதர்களை எல்லாம் அகற்றி சுத்தம் செய்து மேடை அமைத்து சிலுவை ஒன்றை நட்டி விளக்கேற்றி புனித வனத்து சின்னப்பர் வழியாக இறைவனை மகிமைப்படுத்தி வந்தார்கள். நம் ஆண்டவரும் புனித வனத்து சின்னப்பர் வழியாக இங்கு வரும் மக்களுக்கு நாள்தோறும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் வழங்கி வருகிறார். புனித வனத்து சின்னப்பர் காட்சியளித்த இந்த புண்ணிய பூமியில் நிற்கும் நாம் நம்முடைய இதய பாரங்களையும் வனத்து சின்னப்பர் வழியாக நம் ஆண்டவரிடம் வைப்போம். நாம் புனித வனத்து சின்னப்பரின் காட்சி தோன்றிய இடத்தில் கட்டப்பட்ட பழைய ஆலயத்தை பார்த்துவிட்டு வெளியே வந்துவிட்டோம். இனி இதற்கு நேர் எதிராக உள்ள புனித வனத்து சின்னப்பரின் குகையை பார்க்க செல்லலாம். புனித வனத்து சின்னப்பர் குகைக்கு நாம் செல்வதற்குள் இந்த கல்பட்டு கிராமத்திற்கு புனித வனத்து சின்னப்பரின் சுரூபம் எப்படி அதிசயகரமான முறையில் வந்து சேர்ந்தது என்பதை தெரிந்து கொள்ளலாம். கல்பட்டு கிராமத்தில் புனித வனத்து சின்னப்பரின் புகழ் மென்மேலும் பரவ இங்கு ஒரு ஆலயம் தேவை என்று உணர்ந்த மக்கள் புனித வனத்து சின்னப்பர் காட்சியளித்த இடத்தில் ஒரு கூரை கோவிலை கட்டினர். முகையூர் பங்குத்தந்தை அருட்திரு அந்தோணி அடிகளாரின் முயற்சியால் பிரான்ஸ் நாட்டிலிருந்து புனித வனத்து சின்னப்பரின் சுரூபம் வரவழைக்கப்பட்டது. புனிதரின் சுரூப பெட்டி அருகிலிருந்த ரயில் நிலையமான மாம்பழப்பட்டிற்கு வந்த பொழுது ரயில் இயங்கவில்லை. ரயில் ஓட்டுநர்கள் ஒவ்வொரு பெட்டியிலும் சோதனை செய்தார்கள். பின்பு பார்சல் பெட்டிக்கு போனவுடனே அதிலே முகையூர் பங்கு என்ற பெயரிலே பார்சல் ஒன்று இருப்பதை பார்த்து அதை இறக்கி வைத்து விட்டார்கள். இப்பொழுது ரயில் இயங்க ஆரம்பித்து விட்டது. ரயில் இயங்க ஆரம்பித்ததும் மீண்டும் புனிதரின் சுரூப பெட்டியை எடுத்து புகை வண்டியில் ஏற்றிய பொழுது மீண்டும் ரயில் தன் வேலையை காட்ட ஆரம்பித்தது. அதிகாரிகள் வினோதமாக பார்த்தனர். மீண்டும் புனிதரின் சுரூப பெட்டி மாம்பழப்பட்டிலேயே இறக்கப்பட்டு விட்டது. இந்த தகவல் முகையூர் பங்குத்தந்தை அருட்திரு அந்தோணி அடிகளாருக்கு செல்ல அவர் மாட்டு வண்டியை அனுப்பி புனிதரின் சுரூப பெட்டியை முகையூருக்கு எடுத்து வரச் சொன்னார். புனிதரின் சுரூபத்தை மாட்டு வண்டியில் ஏற்றியதுதான் தாமதம். மாடுகள் தன்போக்கிலே இழுக்க ஆரம்பித்தன.
மாட்டு வண்டி ஓட்டியவர் ஒரு கட்டத்தில் மாடுகளை கட்டுப்படுத்த முடியாமல் அதன் போக்கிலேயே விட்டுவிட்டார். விரைவாக வந்த மாடுகள் நேராக சென்று கல்பட்டு புனித வனத்து சின்னப்பரின் ஆலயத்தின் முன்னால் வந்து நின்றன. தன் மக்களை சந்திக்க ஆவலாக வந்த வனத்து சின்னப்பரின் சுரூபத்தை தான் நாம் பழைய ஆலயத்தில் பார்த்தோம். தற்பொழுது கல்பட்டு திருத்தல வளாகத்தில் அமைந்துள்ள புனித வனத்து சின்னப்பர் குகையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். எகிப்து நாட்டில் திபேன் பாலைவனத்தில் இதே போன்ற ஒரு குகையில்தான் வனத்து சின்னப்பர் சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு மேலாக கடுந்தவம் புரிந்தார். புனித வனத்து சின்னப்பரின் குகைக்கு வெளியே புனித அந்தோணியார் நின்றதையும், வனத்து சின்னப்பருக்கு காகம் உணவளிப்பதையும், சிங்கங்கள் அவருக்காக குழி தோண்டியதையும் இந்த குகையின் மூலம் நாம் உணர்ந்து கொள்ளலாம். புனித வனத்து அந்தோணியார் யார் என்று முன் அறிமுகம் இல்லாதிருந்த நிலையிலேயே அந்தோணியார் இவருடைய குகையின் முன் வந்து நின்றதும், அந்தோணி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்த்தப்படுவாராக என்று அவருடைய பெயரை கூறி அவரை வரவேற்றதிலிருந்தே புனித வனத்து சின்னப்பரின் புனிதத்தன்மையை நாம் அறிந்து கொள்ளலாம். நம் ஆண்டவர் இயேசுவிற்காக பணம், பதவி, வசதி, வாய்ப்பு என எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் எதற்காகவும் நம் ஆண்டவரை இழந்துவிடக்கூடாது என்பதை கிறிஸ்தவத்தில் முதல் முதலாக வனவாசத்தை ஏற்றுக்கொண்ட துறவியான புனித வனத்து சின்னப்பரின் வாழ்க்கை நமக்கு உணர்த்துகிறது. நாம் புனித வனத்து சின்னப்பரின் குகையை பார்த்து முடித்து விட்டோம். இனி இதன் அருகில் உள்ள ஒரு பாறை குன்றில் அமைந்துள்ள புனித வியாகுல அன்னை கெபியை பார்க்க போகிறோம். இந்த திருத்தல திருவிழா ஆண்டுதோறும் ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இந்த திருத்தல திருவிழாவிற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் தங்கள் குடும்பத்துடன் மாட்டு வண்டிகளில் வந்து புனித வனத்து சின்னப்பரை வேண்டி இறையாசிர் பெற்று செல்கிறார்கள். நீங்களும் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக இந்த கல்பட்டு கிராமத்திற்கு வந்து புனித வனத்து சின்னப்பரை சந்தித்து இறையாசிர் பெற்று செல்ல உங்களை அழைக்கிறோம். இந்த ஆலயத்திற்கு நீங்கள் பேருந்து அல்லது ரயில் மூலம் வர நினைத்தால் விழுப்புரத்திலிருந்து திருக்கோயிலூர் செல்லும் சாலையில் உள்ள மாம்பழப்பட்டு என்ற ஊரில் இறங்கி அங்கிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் உள்ள இந்த கல்பட்டு கிராமத்திற்கு ஆட்டோ மூலம் எளிதில் வந்தடையலாம்.